ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், தைபூசம் விரதம் இருக்கணும்னு ஆசைப்பட்றீங்களா? 48 நாள் 21 நாள் எங்களால் விரதம் இருக்க முடியல, அது ரொம்ப அதிக நாட்களாக இருக்குது, அதை விட கம்மியாக விரதம் இருக்கலாமா அப்படின்னு நினைக்கிறீங்களா? தாராளமாக இருக்கலாம். 11 நாள் இருக்கலாம், இன்னொன்று 6 நாள் இருக்கலாம். இந்த நாம் இன்றைக்கி 11 நாள் அப்படிங்கிற விரத முறை தான் பார்க்க போகிறோம். எந்த நாள் ஆரம்பிக்கணும், இடைப்பட்ட நாட்களில் என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாதுங்கிற மொத்த தகவலும் பார்த்துடலாம் வாங்க. இப்போ நீங்கள் விரதம் இருக்க போகிறீங்கன்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா பிப்ரவரி 1ஆம் தேதி இருக்க ஆரம்பிங்க. அப்போ தான் உங்களுக்கு தைப்பூசம்ங்கிறது 11ஆம் தேதி வருது, உங்களுக்கு கரெக்டாக இருக்கும் 11 நாள். இப்போது அந்த பிப்ரவரி 1ஆம் தேதிங்கிறது எப்போ வருதுன்னா சனிக்கிழமை வருது. அன்னைக்கு தை 19ஆம் தேதி. அன்னைக்கு நீங்கள் வழிபாடு செய்கிறீங்க அப்படின்னா நீங்கள் காலையில், நான் எப்போவுமே சொல்கிறதான், காலையிலே எழுந்திரிச்சு தலைக்கு கண்டிப்பாக குளிச்சிடணும். உங்கள்கிட்ட இருக்கிற எல்லா ஃபோட்டோஸ்க்கும் தொடச்சி சந்தனம் சிகப்பு வைங்க. உங்களுக்கு பூ கிடச்சிச்சின்னா பூ வைங்க. உங்கள்கிட்ட என்ன இருக்கோ உங்களால் எப்படி வழிபாடு செய்ய முடியுமோ அவ்வளோ எளிமையாக வழிபாடு செய்யுங்க. ஆனால் உங்கள் மனசளவில் முருகனை ரொம்ப பெருசாக வச்சுருங்க, அதுவே உங்களுக்கு மிகப்பெரிய பலனை கொடுக்கும். நான் பூஜையில் என்கிட்ட அது இல்லை இது இல்லை நீங்கள் ரொம்ப வருத்தப்பட்டு நீங்கள் பூஜை பண்ண வேணாம். நீங்கள் எளிமையாக பண்ணினா கூட முருகர் உங்களை தேடி வருவார். நீங்கள் காலையிலே குளிச்சுட்டு உங்கள் முருகர் ஃபோட்டோக்கு எல்லா ஃபோட்டோக்கும் பொட்டு வைக்கிறனாலும் முருகர் ஃபோட்டோவையாவது தொடச்சிட்டு மஞ்சள் சிகப்பு வச்சுட்டு அதுக்கு ஒரு பூ, செவ்வரளி பூ கிடைச்சா வைங்க. கிடைக்கலனா உங்களுக்கு என்ன பூ கிடைச்சிருக்கோ அதை வைங்க. பூவே கிடைக்கலையா இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு நெய் தீபம் முடிஞ்சால் ஏற்றுங்க. ஒரு நெய் தீபம் ஏற்றுனா கூட போதும். இல்லைன்னா நல்லெண்ணெய் தீபம் ஒரு எண்ணெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு விளக்கேற்றுங்க. இதை ஏற்றுறதுக்கு முன்னாடி முதன் முதற் கடவுளான நம்ம பிள்ளையாரை நம்ம வழிபாடு செய்யணும். ஒரு மஞ்சள் பிள்ளையாரோ பிடிச்சிக்கோங்க. அதுக்கு சிகப்பு வச்சு ஒரு அருகம்புல் வச்சுட்டு, பிள்ளையாரப்பா நான் இதுக்காக தான் விரதம் இருக்க போகிறேன் அப்படின்னு உங்களுடைய வேண்டுதலை பிள்ளையார்கிட்ட சொல்லிவிட்டு, அதுக்கப்புறம் உங்கள் குலதெய்வம் இஷ்ட தெய்வம் கிட்ட சொல்லி வழிபாடு செஞ்சுட்டு அதுக்கப்புறமா முருகருக்கு ஒரு விளக்கேற்றி நான் இதுக்காக தான் விரதம் இருக்க போகிறேன், 11 நாள் நான் விரதம் இருக்க போகிறேன் சாமி, இடையில எனக்கு எந்த ஒரு தடங்களும் வரக்கூடாது, நான் எதுக்காக விரதம் இருக்கணும், அது எனக்கு நல்லபடியாக நடக்கணும்னு சொல்லி உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ரொம்ப ஆத்மாத்மா ரொம்ப அமைதியாக உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் ப்ரே பண்ணிக்கோங்க. ப்ரே பண்ணிவிட்டு காலையில் ப்ரே பண்ணிடுறீங்களா? ப்ரே பண்ணிவிட்டு உங்களுக்கு தெரிஞ்ச மந்திரங்களை சொல்லுங்கள். வேல்மரல் தெரியுமா படிங்க, கந்தசஷ்டி கவசம் தெரியுமா படிங்க, உங்களுக்கு என்ன வருதோ சொல்லுங்கள். எனக்கு எதுவுமே சொல்ல தெரியாது, ஓம் சரவண பவ அப்படிங்கிற மந்திரத்தை மட்டும் 108 முறை சொல்லிக்கிட்டே இருங்க, அதுவே போதுமானது. இந்த 11 நாளில் நீங்கள் என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாதுங்கிறத பார்த்துருவோம். முடிஞ்ச வரைக்கும் இந்த 11 நாள் நீங்கள் வீட்டில் 11 நாளும் நான்வெஜ் சமைக்காமல் இருந்தால் ரொம்ப சந்தோஷம். இல்லை எங்கள் வீட்டில் இருக்கவங்க அதுக்கு அலோவ் பண்ண மாட்டாங்க, கண்டிப்பாக திட்டுவாங்க அப்படிங்கிற மாதிரி நீங்கள் நினச்சிங்கன்னா உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு நீங்கள் சமைச்சு கொடுத்துருங்க, அது நம்மளோட கடமை. ஆனால் நீங்கள் வந்து சாப்பிடாம இருங்க. அந்த 11 நாளும் நீங்கள் நான்வெஜ் சாப்பிடாதீங்க. உங்கள் வீட்டுக்காரருக்கு, குழந்தைங்களுக்கு, வீட்டில் இருக்கவங்க எல்லாருக்கும் நீங்கள் சமைச்சு கொடுத்துக்கலாம்.
அடுத்து இன்னொரு கேள்வி, நம்ம இந்த 11 நாள் விரதம் இருக்கும்போது இல்லற வாழ்வில் ஈடுபடலாமான்னு சொல்லி நிறைய பேருக்கு சந்தேகம் இருக்கும். குழந்தை பாக்கியத்துக்காக விரதம் இருக்கவங்க கண்டிப்பாக ஈடுபடக்கூடாது. மற்றவங்க நம்ம இதில் ஈடுபடலாம். ஆனால் நீங்கள் அடுத்த நாள் காலையில் எந்திரிக்கும் போது நீங்கள் தலைக்கு குளிச்சுட்டு தான் பூஜை அறைக்கோ சாமி ஃபோட்டோஸ் கிட்டேயோ போகணும். நீங்கள் அந்த மாதிரி நாள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. நீங்கள் செப்பல் போடலாமான்னு பல பேர் கேட்குறீங்க, தாராளமாக போடலாம். ஒரு சிலருக்கு நம்ம பெட்டில் படுக்கலாமா அப்படிங்கிற சந்தேகம் வரும். உங்களுக்கு கீழே படுத்தா எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நான் தூங்கிடுவேன் அப்படின்னா நீங்கள் கீழே படுத்துக்கோங்க. இல்லை என்னால் முடியாதுங்கிறவங்க நீங்கள் பெட்டில் படுத்துக்கோங்க. இந்த 11 நாளும் சாப்பிடாம விரதம் இருக்கணுமானா கண்டிப்பாக நம்மளால் இருக்க முடியாது. நீங்கள் என்ன பண்ணணும்னா காலையிலையும் நைட்டும் சாப்பிட்டுக்கோங்க. உங்களால் முடியும்னா நீங்கள் ஒரு வேளை சாப்பாட்டை மட்டும் நிறுத்திக்கோங்க. அது உங்களோட நேரத்தை பொறுத்து, உங்களுக்கு எந்த நேரம் சாப்பிடாம இருந்தால் கம்ஃபர்டபுளாக இருக்கும்னு பாருங்கள். இந்த மாதிரி இருந்து நீங்கள் நிறைய தண்ணி எடுத்துக்கோங்க. இல்லை எங்களால் சாப்பிடாம இருக்க முடியாதுங்கிறவங்க கண்டிப்பாக 3 வேளையும் சாப்பாடு எடுத்துக்கோங்க. சாயந்தரம் டைமும் உங்களால் விளக்கேற்ற முடிஞ்சால் விளக்கேற்றுங்க. முடியாதவங்க ஆஃபீஸ்க்கெலாம் போகிறவங்களால கண்டிப்பாக ஏற்ற முடியாது. நீங்கள் காலையிலேயே கூட ஏற்றுறதோட நிறுத்திக்கலாம். கடைசி நாள் 11வது நாள் வந்து நீங்கள் உங்களால் என்ன பிரசாதம் செய்ய முடியுமோ அதை சக்கரை பொங்கலோ ஏதாவது ஒன்று செஞ்சு முருகனுக்கு வச்சு படைச்சிட்டு உங்களால் முடிஞ்சால் 2 பேர்த்துக்கு அன்னதானம் பண்ணுங்கள். அது உங்களுக்கு முழு பலனை கொடுக்கும். பக்கத்தில் இருக்கக்கூடிய முருகர் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. இதுவே உங்களுக்கு போதுமானதாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.